ஏன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்த முடியாதா? இப்படி ஒரு அற்புதமான இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்த முடியுமே. மக்கள் தங்குமிட வசதியோடு அஞ்சு நாள் நம்ம பயிற்சி பண்ண போகிறோம். ஆயுசு நூறு குணமாக்கும் கலை பயிற்சி, இயற்கை தோட்டம். உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும், ஆனந்தங்கள் நடக்கும், இன்பத்தை உருவாக்க முடியும், கவலை இல்லாமல் வாழ முடியும், நம்பிக்கையோடு நீங்கள் இருக்க முடியும், ஆற்றல் பெற்று இருக்க முடியும், சக்தி வாய்ந்தவராக பிரம்மாண்டமாக நீங்கள் வளர்ச்சி பெற முடியும். என்ன வியாதி இருந்தாலும் அதை குணப்படுத்த முடியும். எத்தனை மாத்திரைகள் எடுத்தாலும் அந்த மாத்திரைகளை நிறுத்துவதற்கான அற்புதமான தேக ஆற்றலை நீங்கள் வளர்த்துக்க முடியும். உடலியலை நீங்கள் மெயின்டைன் பண்ண கற்றுக்கிட்டா, உணவியலை சரியா எப்படி தயாரிக்கிறதுன்னு கற்றுக்கிட்டா எல்லாமே சாத்தியம், எல்லாம் சாத்தியம். மருத்துவருக்கு என்ன உங்களுக்கு மாத்திரையை கொடுத்து கொள்ளணும், மாத்திரையை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு அவருக்கு என்ன எழுதி வரம் வாங்கி வந்திருக்காரா? கிடையாது. உங்கள் உடம்புல பிரச்சனை இருக்குது, நீங்கள் பிரச்சனை பிரச்சனைன்னு அலறலும் துடித்தலும் கதறலையும் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க முடியாமல் மருத்துவர் உங்களுக்கு மருந்துகளை தருகிறார். அவர் மேலே என்ன தப்பு? உங்கள் அலறலையும் உங்கள் பதறலையும் உங்கள் சிதறலையும் எப்படியாவது குறைச்சிருவோம்னு தான் மருந்து கொடுத்தாரு. இப்போ மருந்து டெய்லி எடுக்க எடுக்க என்ன ஆகுது? அது ஒரு மனநோயாளி மாதிரி, நம்ம சீக்காளி போல சீக்காளி போல நம்ம சீக்காளி ஆயிட்டமே இப்படிங்கிற ஒரு மனநிலைமையை கொடுத்து தினசரி வெந்து நொந்து செத்து கொண்டிருக்கிறீர்கள். நோய் ஒரு நாள் வந்தது என்றாலும் நோய் இருக்கிறது என்று நினைத்து நினைத்து செத்து கொண்டிருக்கிறீர்கள். தினசரி சாவு, தினசரி செத்து கொண்டிருக்கிறீர்கள். நிறைய மாவு சாப்பிட்டு நோவு வந்து சாவடைந்து கொண்டிருக்கிறீர்கள். அதிலிருந்தெல்லாம் விடுதலை பெறுவதற்குத்தான் ஆயுசு நூறு குணமாக்கும் கலை பயிற்சி. இந்த பயிற்சிக்கு தங்குமிட செலவாகவும் உணவு செலவு, அஞ்சு நாளைக்கு சாப்பிடணும்னா எவ்வளோ செலவாகும் யோசிச்சு பாருங்க. ஒரு நபருக்கு ஐயாயிரம் ரூபாய் கட்டணம். மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் வந்தாங்கன்னா ஆயிரம் ரூபாய் கட்டணத்தோட பயிற்சி நடக்க இருக்கு. மிக சிறந்த ஒரு இயற்கை சூழ்நிலை பாருங்க. மிக சிறந்த ஒரு அற்புதமான அமைதியான ஒரு சூழ்நிலையில நம்ம பயிற்சி நடத்த போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய நல்ல நல்ல பயிர்கள், நல்ல நல்ல மூலிகைகளை நீங்கள் பார்க்க முடியும். தங்குமிடம் இருக்கிறது, போக்குவரத்துக்கு வசதியாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் காரில் வந்தீங்கன்னா எங்கே வேணாலும் உங்கள் கார் பார்க் பண்ணலாம். இது வரைக்கும் இடம் இல்லை, அதனால் பயிற்சி நம்ம பண்ணாமல் இருந்தோம். மே மாதம் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இந்த ஐந்து நாட்கள் தான் பயிற்சி நடக்க இருக்கு. மிக சிறப்பான பயிற்சியாக இந்த பயிற்சி அமையும். உங்களுடைய வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணும், உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை உண்டு பண்ணும், மிராக்கிள்ஸ் நிறைய நடக்கும் உங்களுக்கு. இது ஒரு இயற்கை சூழ்நிலையுடன் கூடிய ஆயுசு நூறு குணமாக்கும் கலை பயிற்சி நடத்தினால் அந்த பயிற்சிக்கு இன்னும் மதிப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி இடம் இந்த இடம். இது நாள் வரைக்கும் நம்ம ஏன் பண்ணலை, ஒரு வருஷமா ஏன் நிறுத்தி வச்சுருந்தோம்? இடம் இல்லை, அதனால நம்ம பயிற்சி பண்ணாமல் நிறுத்தி வச்சுருந்தோம். இப்போ ஏன் பண்ணுறோம்?
நமக்கு ஹனுமந்தா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் பயிற்சிகள் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, இடம் கொடுத்துருக்காங்க. அதனால் மக்களுக்கு நல்லது செய்ய நம்மளால் முடியுது. இந்த ஆயுசு நூறு பயிற்சி வந்தால் என்ன லாபம்? முதல் லாபம், எந்த வியாதியாக இருந்தாலும் குணமாயிரும். ரெண்டாவது, மனசில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளும் சரியாகி போகும். அடுத்து ஆழ்மன பயிற்சி இலவசமாக நடக்குது இந்த அஞ்சு நாளையில். நினைவாற்றல் பயிற்சி இலவசமாக நடக்குது. மாணவர்கள்லாம் வருவாங்க, அவங்களுக்காக நினைவாற்றல் பயிற்சி இலவசமாக நடக்குது. நிறைய பயிற்சிகளை உங்களுக்கு வழங்கணும்னு முடிவு செஞ்சு நாற்பத்தி எட்டு நாட்கள் வாட்ஸ்அப் டயட் பயிற்சி உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறோம். நாற்பத்தி எட்டு நாளும் தினசரி இரவு ஏழு மணிக்கு ஆன்லைன் மீட்டிங் இருக்குது, ஜூம் ஆன்லைன். அது உங்களுக்கு உடற்கூறு அறிவியலையும் உளவியலையும் சொல்லித்தரக்கூடிய பயிற்சி. அது உங்களுக்கு இலவசமாக கிடைக்குது. கவலை போகும், மனசு ரிலாக்ஸாக இருக்கும், எனர்ஜியாக இருப்பீங்க, தொழில் முன்னேற்றம் ஆகும், மனதில் எப்பயுமே ஹாப்பினஸ் இருக்கும், உடம்பு குணமாகி போகும், மைண்டு எப்பயுமே ரிலாக்ஸாக இருக்கும், ஆர்வத்தோடு இருப்பீங்க, அமைதி நிலவரமாக எப்போதும் இருப்பீங்க, சாந்த முகத்தோடு இருப்பீங்க, கோவமே வராது. இந்த பயிற்சிக்கு பிறகு உடம்பு ரொம்ப லேசாக இருக்கும், எடை குறைஞ்சு போகும், ஆற்றல் வாய்ந்தவராக இருப்பீங்க, நினச்சதை சாதிக்கக்கூடிய நபராக மாறிடுவீங்க. அற்புதமான அட்ராக்டிவ் தன்மை உங்களுக்கு உண்டாயிரும், முகவசியம் உங்களுக்கு உண்டாயிரும். சிறப்பாக சளி குற்றம், மலக்குற்றம், ஞான குற்றத்தை நீக்கி சிறப்பாக வாழக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. ஆன்மீகத்தில் முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதி அற்புத பிரம்மாண்டமான ஞான நிலையை நோக்கி பயணம் செய்யக்கூடிய அதிசிறந்த ஒரு நபராக வந்து விடுவீர்கள். இது ஒரு மூலிகை தோட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு இடம் என்கிறதுனால இந்த இடமே உங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஒரு கோவில் போல இருக்கக்கூடிய ஒரு இடம். இங்கே நீங்கள் வந்து நான் சொல்லித்தரக்கூடிய பயிற்சிகளையெல்லாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அதி அற்புதமான பிரம்மாண்டமான ஞான தேக வளர்ச்சி பெற முடியும். உடல், மனம், ஆத்மா என்று சொல்லக்கூடிய அனைத்து வகையிலும் நீங்கள் முன்னேற முடியும். இது நாள் வரைக்கும் தங்குமிடம் வசதி நமக்கு இல்லாதனால பயிற்சி பண்ண முடியல. இப்போ மே பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது ஐந்து நாட்கள் நாம் பயிற்சி பண்ணுறோம். கல்லூரி மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா தான் கட்டணம். பள்ளி மாணவர்கள் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் தான் தங்குமிடம், உணவு செலவுக்கு. மற்றவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கட்டணம். மிகச்சிறப்பாக இந்த பயிற்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குழந்தை இல்லாத தம்பதியர்கள் தான் இந்த பயிற்சிகளுக்கு நிறைய வர்றாங்க. வந்து அறுபது நாளில் அவங்களுக்கு எல்லாமே நல்லா ஆகுது. உடம்பு உணவின் மூலமாக உடம்பை உறுதி எடுத்து கொள்ளுகிறார்கள், உறுதியாக்கி கொள்ளுகிறார்கள். அதன் பிறகு குழந்தை பிறக்கும் சூழ்நிலை அவங்களுக்கு உடலிலே இயற்கையாக உருவாகிறது. எல்லா நிகழ்ச்சிகளுமே இயற்கை நிகழ்ச்சி தானே. உங்களுக்கு என்ன டிசீஸ் இருந்தாலும் சரி, எல்லாம் குணமாகும். நேரில் வாங்க.